அக்டோபர் மாதம் 7ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 134:3. கருணை கடலாகிய எமிறைவா, உம்மை போற்றுகின்ற, உம்மை புகழுகின்ற, உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பரிசுத்த ரத்தம் எங்களை கழுவுவதற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையிலுள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, எல்லா புனிதர் புனிதைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய தாயின் மூலம் நாங்கள் எப்போதும் உம்முடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்றுக்கொள்வதற்காக நன்றி இயேசுவே. உம்முடைய தாய் எங்களுக்கு பரிந்துரைப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அப்படியாக இயேசுவே, பல விதங்களில் நீரே எங்களுக்கு துணையாளராக இருந்து எங்களை வழிநடத்துகின்றீர். உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பராமரிக்கின்றீர். நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்களும் உம்முடைய தூய ஆவியின் எங்களை வழி நடத்துவதற்காக நன்றி இயேசுவே. பல நேரங்களில் எங்களுடைய மனசான்றுகள் மக்கி போயிருந்தாலும் தகப்பனே, அதையும் தகப்பனே ஆண்டவரே உமக்கு உகந்ததாக மாற்றுவதற்கு உம்முடைய தூதர்களை கொண்டும் உம்முடைய பரிசுத்த ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் கொண்டு எங்களை உருவாக்குவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆமாண்டவரே, இந்த உலகத்தில் தகப்பனே எல்லாவற்றையும் விட உம்முடைய அன்பு மிகவும் மேலானது. ஏனென்றால் நீர் நாங்கள் இருக்கின்ற நிலையை அப்படியே இருந்து எங்களை அன்பு செய்கின்றீரப்பா. ஆனால் நாங்களோ ஆண்டவரே மற்றவர்களை பகுத்து அறிகின்றோம், அவர்களை நாங்கள் பிரித்து பார்க்கின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களை மன்னிப்பது போல நாங்களும் மற்றவர்களை மன்னிப்பதற்கு எங்களுக்கு தேவையான அந்த ஒரு நல்ல இதயத்தை தாரும் தகப்பனே. உம்மிடத்தில் வழிந்தோடுகின்ற அந்த இரத்தம் எங்களை சுத்திகரிப்பதாக. ஆண்டவரே, உம்முடைய இரத்தத்தால் எங்களை கழுவி அருளும் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் பாவ சேற்றிலிருந்து ஆண்டவரே மீண்டும் எழுந்து உம்முடைய பிள்ளைகளாக ஒளிரும்படியாக செய்தருளும். ஆமாண்டவரே, அப்படிப்பட்ட உண்மையான வாழ்க்கையை நாங்கள் வாழுவதற்கு தகுதி இல்லாத நேரங்களை ஆண்டவரே நீர் என் தகுதியாக மாற்றி தந்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, நாங்கள் மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையை வாழ்வதற்கான எல்லா சூழ்நிலைகளையும் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, பள்ளி செல்லும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு கூடவே இருந்து அவர்களை எல்லாவற்றையும் நீரே கற்றுக் கொடுத்தருளும். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் புது தூதர்களை கொண்டு அவர்களை பராமரித்தருளும் அப்பா.
அப்பா. பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். பொருளாதார வசதிகள் இல்லாமல் கடன் தொல்லைகளாலும் பல பிரச்சனைகளாலும் சிக்கி தவிக்கின்ற நிறைய பெற்றோர்களுக்கு நீரே ஆறுதலாக இருந்தருளும் அப்பா. அப்பா, பெரியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த வயதான காலத்திலும் கூட தகப்பனே உம்மை ஏறெடுத்து பார்க்கின்றவர்களை நீர் ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு நீரே தாயாக தந்தையாக பிள்ளைகளாக இருந்து அவர்களுக்கு ஆறுதல் அளித்தருளும். பல நேரங்களிலே இயேசுவே அன்புக்காக தவித்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருடைய உள்ளங்களையும் நீரே பேசி அவர்களுடைய எல்லா காரியங்களையும் ஒரே நடத்தி கொடுத்தருளும் அப்பா. அனாதைகள், திக்கற்றவர்கள், வறியோர்கள் என்று ஓரம் கட்டப்பட்ட இந்த சமுதாயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எல்லா மக்களுக்கும் நீரே விடுதலையை கொடுத்தருளும் அப்பா. சிறையில் இருக்கின்றவர்களை நீரே சந்தித்தருளும். நோயாளிகளை நீரே சந்தித்தருளும் அப்பா. ஆண்டவரே, யாரும் இல்லையே என்று ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் புலம்புகின்ற ஒவ்வொரு நோயாளிகளுக்கும் நீரே உமது வலது கரத்தால் தொட்டு அவர்களை குணப்படுத்தியருளும். அவர்களுடைய மருத்துவ தேவைகளை சந்திப்பதற்கு நல்ல உள்ளங்களை அனுப்பியருளும் அப்பா. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே, போர்களாலும் அடிந்து கொண்டிருக்கின்ற ஆன்மாக்களை ஆண்டவரே உம்மிடத்தில் ஏற்றுக்கொள்ளும் தகப்பனே. இப்படியாக பல விதங்களில் தகப்பனே சீரழிந்து சின்னாபின்னாமை ஆக்கி கொண்டிருக்கின்ற இந்த உலகத்தின் மீது உம்முடைய ஆண்டவரே அமைதியை கொடுத்தருளும் தகப்பனே. அமைதி என்று ஆண்டவரே ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் பிறக்கும்படியாக செய்தருளும் அப்பா. அப்படியாக இயேசுவே எங்களையே முழுமையாக உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்களுடைய எல்லா தேவைகளையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை நீர் வழி நடத்துவீர் என்ற விசுவாசத்தோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் உன் பாதத்தில் ஏறெடுத்து வைக்கின்றோம். எங்களை வழி நடத்தியருளும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன், ஆமேன், ஆமேன்.